அனைவருக்கும் வணக்கம். எதை பற்றி பேச போறேன்னா, ஒரு என்னோட அனுபவத்தின் மூலம் நான் கற்றுக்கிட்டது தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன் இன்னைக்கு. அப்படி எதை பற்றி ஷேர் பண்ண போறேன்னா, பிள்ளைங்களோட படிப்பை பற்றி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது தமிழ் மீடியம் பெஸ்ட்டா இல்லை ஆங்கில மீடியம் பெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கு என்னோட அனுபவம் மூலமாக நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாரும் ஆங்கில மீடியத்தை தான் விரும்பி விரும்பி நம்ம ஓடுறோம். அப்படி ஓடுறது எதற்காகன்னு இன்னும் புரியவே இல்லை. நானுமே இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் ரொம்ப நாளாக இருந்தேன். அதாவது தன்னோட பிள்ளைங்களும் ஆங்கில மீடியத்தில் படிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணி போகணும், டீசெண்டாக இருக்கணும், இந்த மாதிரி தான் நானும் எதிர்பார்த்தேன். என் கணவர்கிட்ட கூட இந்த மாதிரி சொல்லி நான் எங்களுக்குள்ளே நிறைய வாக்குவாதங்கள் கூட நடந்தது. ஏன் என் பிள்ளை சண்டை போட்டு நான் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தேன் இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால். ஆனால் அப்படி போயுமே அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இல்லை அவனுக்கு. ஏன்னா பையன் ஒரு ஃப்ரீடமாக போயிட்டு வரல ஸ்கூலுக்கு. ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் பெற்றோர்கள் அனுப்பிட்டாங்க, நம்மளும் போவோம் ஸ்கூலுக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் ஃப்ரீ கேஜ் போயிட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு அந்த லைஃப் வந்து பிடிக்கவே இல்லை. போவான், காலையில் போயிடுவான், ஒம்பது மணிக்கு போனோம்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் வருவான் பார்த்துக்கிடுங்க. வரும்போது பிள்ளை எப்படின்னா ட்ரெஸ்லேயே யூரின் போய் அப்படியே சாக்ஸ் எல்லாம் நினச்சி ரொம்ப எப்படி சொல்ல, அது அவனுக்கு சொல்லவும் தெரியல, மிஸ்ஸுட்ட நமக்கு இப்படி வருது பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லவும் தெரியல. இந்த மாதிரி அவன் அப்படி செஞ்சுட்டு டெய்லி வரும்போது எனக்கே கஷ்டமா இருக்கும். இந்த வயசுலேயே நம்ம வந்து பிள்ளைங்களை இப்படி கொண்டு அவங்களோட சுதந்திரத்தெல்லாம் முடக்கி அங்கே கொண்டு சேர்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டேன். திரும்ப என்ன பண்ணா, எங்களுடைய பொருளாதார நிலையினால நாங்கள் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அவ்வளோ அமௌண்ட் எங்களால் கட்ட முடியல. ஸோ நம்ம தமிழ் மீடியத்தில் சேர்க்கலான்னு சொல்லிட்டு அவனை தமிழ் மீடியத்தில் சேர்க்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நானே அதை புரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் மீடியத்தில் சேர்த்ததுக்கப்புறம் அவன் நல்லா ஃப்ரீயாக, அதாவது அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஸ்கூல்லே அனுப்புனேன். நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அவன் அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப வித்தியாசமாகவே இருந்து ஃப்ரீயாக இருந்தது. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு போவோம் பார்த்துக்கிடுங்க. ஆனால் இதே இது நம்ம ஒரு ஆங்கில ஆங்கில மீடியத்தில் நம்ம சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்கள் கட்டாயத்தின் பேரில் தான் ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க. இது வந்து கண்டிப்பான நூறு சதவீத உண்மை பார்த்துக்கிடுங்க. நம்ம என்னதான் பெருமை பீத்திக்கலாம் வேணாம், என் பையன் அந்த மெட்ரிகுலேஷனில் படிக்கான், சிபிஎஸ்சியில் படிக்கான் அப்படின்னு சொல்லி பெருமை வேணா சொல்லிக்கலாமே தவிர மற்றபடி அதில் எந்த யூஸுமே இல்லை பார்த்துக்கிடுங்க.
அதாவது இப்போ உள்ள காலகட்டத்தில் மனிதர் உழைக்கக்கூடிய அந்த அமௌண்ட் எல்லாமே, அதாவது நம்ம இப்போ சம்பாதிக்கிறோம்னா சம்பாதிக்க காசு எல்லாமே கல்விக்காகவும் மருத்துவமனைக்காகவும் தான் போகுது பார்த்துக்கிடுங்க. அதாவது ஒரு ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு குழந்தைகளுக்கும் செலவு பண்ணதுக்கே அவங்க ஒரு சம்பாத்தியம் பண்ணது வந்து காண மாட்டேங்கி பார்த்துக்கிடுங்க. அதாவது ஒரு குழந்தைக்கு இப்போ ஃப்ரீ கேஜிலேருந்தே ஃபீஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஃபீஸே முப்பதாயிரம் போட்டாங்க ஒன் இயர்க்கு. அப்போது ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ அறுபதாயிரம் அந்த பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்கு மட்டுமே ஒன் இயருக்கு அறுபதாயிரம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. இதில் வேன் ஃபீஸு, அப்புறம் அவங்களோட திங்ஸ் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி நிறைய செலவாகும் பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. நம்ம நம்ம ப பெண்கள்லாம் என்ன பண்ணுவோம், அவ பிள்ளை அங்கே படிக்கி அந்த மெட்ரிகுலேஷன் தான் படிக்கி, நம்ம பிள்ளை என்ன குறைஞ்சா போயிட்டு, அப்போ நம்மளோட பிள்ளையும் மெட்ரிகுலேஷன்ல கண்டிப்பாக படிக்க வைக்கணும், அவளை விட நம்ம என்ன குறைவா அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு நம்ம வந்துடுவோம். அதனால கணவரை என்ன செய்வோம், வீட்டுக்கு வந்ததுமே வேலைக்கு போயிட்டு வந்ததுமே நச்சரிக்க ஆரம்பிச்சிருவோம். என்னுடைய பிள்ளைய மெட்ரிகுலேஷன்ல தான் சேர்க்கணும், சிபிஎஸ்சில தான் சேர்க்கணும், அதாங்க நம்மளுக்கு பெருமை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு ஒரு இதாக மைண்ட் செட்டை மாற்றி மெட்ரிகுலேஷன்லேயோ இல்லை சிபிஎஸ்சிலேயோ கொண்டு சேர்த்துருவோம் பார்த்துக்கிடுங்க. ஆனால் என்ன யூஸுமே கிடையாது. அவங்களுக்கு தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, எதுவுமே தெரியாமல் அரகர மைண்ட் செட்லேயே அந்த பிள்ளைங்க கடைசி வரைக்கும் படிச்சுட்டு வரோம். ஒரு லெவலுக்கு மேலே நம்மளால அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது. அப்போதான் நம்ம உணர்வோம் அதை, ஐயோ நம்ம தமிழ் மீடியத்தில் சேர்த்துருக்கலாமே. இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல நம்ம தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கிறது தாங்க ரொம்பவே பெஸ்ட்டு. அதாவது பொருளாதாரத்தை வச்சு நான் சொல்ல வரல, நிறைய பேருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கும், நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். நான் அந்த வசதியை பற்றி நான் பேச வரல. இப்போ என்னன்னா, அதாவது பிள்ளைங்க வந்து நல்ல ஃப்ரீடமாக இருக்கணும். அதாவது கட்டாயத்தின் பேரில் எந்த செயலுமே அவங்க வந்து செய்யக்கூடாது. அவங்க நல்லா படிக்கணும், நல்லா விளையாடணும், நல்லா அவங்களுக்கு பிடிச்சதை செய்யணும். குழந்தைகளை ஃப்ரீடமாக சுதந்திரமாக விடணும். அதை விட்டுட்டு காலையில் ஒம்பது மணிக்கு ட்ரெஸ் பண்ணி அவங்கள வேனில் ஏற்றி ஒம்பது மணிக்கு செல்ல பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் தான் ஒம்பது மணிக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஏழு மணிக்கே வேனில் ஏற்றிடுவாங்க. வேனில் ஏற்றி அந்த பிள்ளைங்க சுற்றி சுற்றி ரெண்டு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சு ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு போவோம்? ஒம்பது ஒம்போதரைக்கு தான் போவோம். அங்கே போயிட்டு கிளாஸ் ஆரம்பித்து அந்த டயத்துக்கு பசிக்கோ பசிக்கலையோ அவங்கள சாப்பிட வைக்காங்க. இதில் பிள்ளைங்க சாப்பிடலன்னு சொல்லி நம்ம வேற பெருமையாக போய் மிஸ்டவே சொல்லிடுவோம், என் பிள்ளை சாப்பிடவே மாட்டேக்கி, இங்கே தான் மிஸ் சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டுருவோம். அங்கே என்ன பண்ணுவாங்க மிஸ் எல்லாம், பேரண்ட்ஸ் ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம ஸ்கூலுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்க சாப்பிடட்டாலும் விருப்பம் இல்லாட்டாலும் பசி இல்லாட்டாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி அள்ளி கூட திணிச்சிருந்தோம் பார்த்துக்கிடுங்க. அது சில பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், சில பிள்ளைங்க வாமிட் பண்ணிடுவாங்க.
திரும்ப அதுங்களுக்கு தூக்கம் வரும். ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜிக்கெலாம் ரொம்ப தூக்கம் வரும். அந்த தூக்கம் வர டைமில் இதே இது நம்ம வீட்டில் நம்ம தமிழ் மீடியத்தில் அஞ்சு வயசுக்கு அப்புறம் ஸ்கூல் சேர்த்துருந்தோம்னா அவங்க ஃப்ரீயாக வீட்டில் இருந்துட்டு தூக்கம் வர டைமில் தூங்கிக்கிட்டு அப்புறம் விளையாடிட்டு நல்லா ஜாலியாக இருந்திருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷ் மீடியத்தில் கொண்டு சேர்த்துட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஃப்ரீடம் இல்லை. தூக்கம் வந்தாலும் மிஸ் அடித்து அவங்கள உட்கார வச்சுருந்தாங்க, இல்லைன்னா திட்டி உட்கார வச்சுருந்தாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அது வந்து ஓடி ஆடக்கூடிய வயசு அந்த பிள்ளைங்களுக்கு. இந்த இதில் என்னன்னா அவங்களுக்கு தமிழ் கண்டிப்பாக வாசிக்க தெரிய மாட்டேங்கி, இங்கிலீஷும் சரியாக அவங்களுக்கு ப்ரொனவுன்சியேஷன் பண்ணி அவங்க படித்தாலுமே அந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க பிள்ளைங்களுக்கு அந்த படித்ததற்கான அந்த இப்போ ஒரு நியூஸை பற்றி வாசிக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி தமிழில் அவங்களுக்கு சொல்ல தெரிய மாட்டேங்கி. மிஸ்ஸு கொடுத்தாங்க நாங்களும் படித்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மைண்ட்ஸில் தான் இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நம்ம பெண்கள் என்ன செய்யறோம், விடுவோமா? விடவே மாட்டோம். அவன் பக்கத்து வீட்டில் உள்ள பிள்ளை அவங்க ஹஸ்பண்ட் இந்த வேலை தான் பார்க்காங்க, அவங்களே இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்காங்க, நம்ம புருஷன் நல்ல வேலைக்கு போகிறாரு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு, நம்ம ஏன் நம்ம பிள்ளைங்களை இப்படி படிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி அவங்களோட ப்ரெஸ்டீஜ் போயிருமா அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், அடிச்சு பிடிச்சி இங்கிலீஷ் மீடியத்தில் கொண்டு சேர்த்து அந்த பிள்ளைங்களோட லைஃபே என்ன செஞ்சிடும், ஸ்பாயில் பண்ணுறோம். அதை விட நம்மளுடைய வாழ்க்கையை என்ன செஞ்சிருந்தோம், தொலைச்சிருதோம். என்னன்னா இப்போ நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வயசுல நீங்கள் அந்த பிள்ளைங்க பிள்ளைங்களுக்காண்டி வேலை பார்க்க ஆரம்பிக்கன்னு வச்சுக்கிடுங்களேன். உங்களுடைய வயசு ஐம்பது அறுபது வயசு ஆகும்போது அந்த குழந்தைங்க படித்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் எந்த யூஸுமே இருக்காது அவங்களுக்கு, தமிழும் புரியாமல் இங்கிலீஷும் புரியாமல் படித்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு நம்மளுடைய வேலை ரிட்டையர்ட் ஆகி ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துருப்போம். ஆனால் நம்மளுக்கு சம்பாத்தியம் இருக்காது. ஆனால் பிள்ளைங்க அதுக்கு மேலே தான் அவங்களோட லைஃபையே ரன் பண்ணணும். அப்போ திரும்பி பார்க்கும்போது தனக்காக வாழாமல் தம் பிள்ளைங்களுக்காக தான் இவ்வளோ வருஷமே உழைத்து உழைத்து ஓடா தேஞ்சிருப்போம். நம்ம நம்ம எந்த சந்தோஷத்தையுமே என்ன செஞ்சிருக்க மாட்டோம், அனுபவிச்சிருக்க மாட்டோம். இப்படி போயிட்டு இருக்கும்போது கடைசியில் ஒரு ஸ்டேஜில் போய் என்ன செய்யும், இது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது கௌரவத்திற்காக மற்றவங்களுக்காண்டி வாழணும் அப்படின்னு சொல்லி வாழாம தனக்காண்டி வாழணும். நம்மளுக்கு எது நல்லதோ அதை தான் பண்ணணும். பிறர் பார்ப்பாங்கன்னு சொல்லி நம்ம எதையுமே செய்யக்கூடாது.
அவங்க அப்படி இருக்காங்க நம்மளும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன வருமோ அதைத்தான் நீங்கள் செய்யணும், சரியா? உதாரணத்துக்கு இப்போ எங்கள் வீட்டையே எடுத்துக்கிடுவோம். அதாவது நான் ஃபர்ஸ்ட்லாம் என் பிள்ளைங்களை தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கக்கூடாது, இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டே சண்டை போட்டேன். இப்போ என் பையனை சேர்த்து அதுலேருந்து அனுபவம் கிடைச்சதுக்கப்புறம் என் பொண்ணை நான் அப்படி சேர்க்கவே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட்டே என்ன செஞ்சிட்டோம், தமிழ் மீடியத்தில் சேர்த்துட்டோம். இப்போ அவங்க வந்து நல்லா படிக்கிறாங்க. என் பொண்ணு தேர்ட் ரேங்க் தான், என் பையனும் தேர்ட் ரேங்க் உள்ளதான் எடுப்பான் பார்த்துக்கிடுங்க. நல்லா படிப்பான். எப்படி சொல்ல, புரிஞ்சு படிப்பான். என்ன சொல்லுவான், அம்மா எனக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் கொஞ்சம் வரமாட்டேங்கி அப்படிமா. அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, கவலைப்படாத தம்பி, நான் அம்மா சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுவேன். வீட்டில் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுப்பேன் வீட்டில் இங்கிலீஷில், அவனும் அதை கற்றுக்கிடுவான் பார்த்துக்கிடுங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியலன்னா ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் கூட நீங்கள் அனுப்பலாம். அவங்கள தமிழ் மீடியத்துக்கு போக சொல்லிட்டு இங்கிலீஷ் நாலேஜை நல்லா கேதர் பண்ண வச்சுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இந்த இங்கிலீஷ் பேசணும், அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷனில் கொண்டு சேர்க்கீங்க. அப்போ நம்ம இதுலேயே நம்மளே சொல்லி கொடுத்துடலாம். இப்போ நிறைய ஆப் வந்துட்டு யூடியூப்லேயே வீட்லேயே உட்காந்து நீங்கள் கூட இங்கிலீஷ் எப்படினாலும் கற்றுக் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அவங்களே ஓனாக கூட கற்றுக்கலாம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆனால் பெஸ்ட் எதுனா என்னையை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் தான் பார்த்தீங்கன்னா. ஆனால் என்னோட அண்ணியே சொல்லுவாங்க, இல்லை தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடாது, நானே சம்பாதிச்சுனாலும் என் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சுக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எப்படி சொல்ல, அவங்க ஒரு ஆதங்கத்தில் சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சாதான் அது ஒரு பெருமை, பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, டீசெண்டாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன் தமிழ் மீடியத்தில் போகிற பிள்ளைங்களுக்கும் நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணி விடலாமே. ஸ்கூலில் கொடுக்க யூனிஃபார்ம் மாதிரியே அந்த துணி குவாலிட்டி இல்லைன்னா நம்மளே அதே மாதிரி துணி எடுத்து ட்ரெஸ் பண்ணி நல்லா அயன் பண்ணி சூப்பராக அனுப்பலாமே. மெட்ரிகுலேஷனில் அனுப்புற மாதிரியே இவங்களையும் பிள்ளைங்களையும் நம்ம அனுப்பலாமே. எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. பிள்ளைங்க ஒம்பது மணிக்கு போகிறாங்க, எயிட் தேர்ட்டிக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஃப்ரீயாக விளாட விடலாம். அவங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து கம்மியாக தாங்க இருக்கும். மொத்தமே அஞ்சு சப்ஜெக்ட் தான் இருக்கும். அதே இது மெட்ரிகுலேஷனில் பாருங்கள், பத்து சப்ஜெக்ட் இருக்கும். அந்த பிள்ளைங்க ஹோம்ஒர்க் எழுதி முடிக்க முன்னாடியே ரொம்ப டயர்டாயிரும். ஏன்டா அந்த அம்மா ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்குன்னு சொல்லி எழுத சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க பார்த்துக்கிடுங்க. இதே இது தமிழ் மீடியத்துலன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்களே ஆர்வமாக எழுத ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, டூ லைன் எழுத கொடுப்பாங்க, ஃபோர் லைன் எழுத கொடுப்பாங்க, கேசி ரைட்டிங் எழுத சொல்லுவாங்க, அப்புறம் டேபிள் எழுத சொல்லுவாங்க, அப்புறம் தியரி இந்த பாடத்தில் உள்ளதுன்னா அது கிளாஸ்லேயே எழுத சொல்லிடுவாங்க பார்த்துங்க. ரொம்பலாம் எழுத வேண்டிய இருக்காது, ஈஸியாக இருக்கும். அவங்க நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு புரியும் தமிழில் நடத்துது. இங்கிலீஷ் மட்டும்தான் ஒரு பிரச்சனைனா அதை நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் அனுப்பி கூட படிக்க வைக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டிலே பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு ஆனால் இந்தியாவை பொறுத்த வரையிலும் கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணும்போது அவங்க வந்து தமிழ் மீடியத்தை விட இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறது தான் நம்மளுக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌரவத்துக்காண்டி தங்களுடைய வாழ்க்கையை வந்து தொலைச்சிருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. தன்னுடைய வாழ்நாளில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாமே கல்விக்காகவும் மருத்துவத்துக்காகவும் செலவு பண்ணாங்க. மருத்துவமனைக்கு நம்ம அதிகமாக போகாம அந்த பிள்ளைங்க பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு தேவையான சத்துள்ள ஆகாரங்கள், பழம், இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ செலவு பண்ணி அந்த குழந்தைகளுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுத்தோம்னா நம்ம எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்? போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதேமாதிரி கடையில் விற்கக்கூடிய இந்த பாக்கெட் உணவுகளெல்லாம் சாப்பிட சொல்லக்கூடாது. நம்ம பழக்குறதுல தாங்க இருக்குது. நம்ம பிள்ளை குழந்தைகள் வந்து நல்லா வளர்றதும் நல்லா வளராமல் இருக்கிறதும் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. பெற்றோர்கள் வந்து நம்ம எப்படி வளர்க்கமோ அப்படி தான் பிள்ளைங்களும் வளரும். நம்ம சொல்லி கொடுக்கறதுல தான் அவங்க வளருவாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, இப்போ வந்து நம்ம வந்து தமிழ் மீடியத்தை படிக்க தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ரூபாயும் மிச்சமாகும், பிள்ளைங்களுடைய லைஃபும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அவங்க விரும்பி படிப்பாங்க, அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை படிப்பாங்க. இப்போ டாக்டர் தான் படிக்கணும், இன்ஜினியரிங் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை படிக்கலாம். இதே தவிர்த்து அவங்க இப்போ இன்ஜினியரிங் படித்தாலும் அவங்களுக்கு உடனே வேலை கிடைக்க போகிறதில்ல. டாக்டருக்கு படிக்கணும்னாலும் அதுக்கு நீட் எக்ஸாம் எழுதணும், அதுக்கு இப்போ நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் கிடைச்சாலுமே அவங்களுக்கு ரூபாயெல்லாம் செலவு பண்ணி படிக்க வைக்க முன்னாடி பேரண்ட்ஸ் வந்து ஒரு வழியாக ஆயிடுறாங்க. இதெல்லாம் தேவையாங்க. இதை தவிர்த்துட்டு நம்ம தாய்மொழி என்னது? தமிழ். தமிழில் படிக்கலாம். அப்புறம் ஹிந்தி சொல்லிக் கொடுக்கலாம். ஹிந்தி சொல்லிக் கொடுத்தா நம்ம இந்தியா முழுவதும் எங்கே போனாலும் அந்த ஹிந்தி மொழியை வச்சு நம்ம பேசலாம். என்ன தொழில்னாலும் பண்ணலாம், என்ன வேலைக்குனாலும் போகலாம் பார்த்துக்கிடுங்க. ஃபாரின் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. லீவு டைம்னா எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் தான் இருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. பிள்ளைங்க கூட நல்லா நீங்கள் ஷேர் பண்ணி அவங்க கூட விளையாடுங்க. ஏன்டா லீவு விட்டாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க முன்னாடி திட்டாதுங்க. அவங்களோட ஃப்ரீயாக விளையாட விடுங்க. அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க காலமே இந்த ஒன்றரை மாதம் தான் பார்த்துக்கிங்க. இந்த ஒன்றரை மாதத்துல அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அதனால அவங்க கூட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நான் வந்து இதை வந்து நான் குறைச்சி சொல்லணுங்கிறதுக்காண்டி சொல்லலை, பெண்களை வந்து குறைச்சி சொல்லணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நான் சொல்லலை. ஆனால் என்னைய நானும் அந்த அனுபவத்தை கடந்து தாங்க வந்தேன். நானும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் நான் அதை வந்து அனுபவத்தின் மூலமாக அறிஞ்சதுனால தான் இந்த வீடியோவே உங்க கூட ஷேர் பண்ணேன். இப்போ நான் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கணும், என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படித்த படிக்க வச்சாதான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லி நான் நினச்சதும் இல்லை. சந்தோஷமாக என் பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நான் அனுப்புனேன் பார்த்துக்கிடுங்க. அவங்களும் நல்லா படிக்காங்க. என்னுடைய பண என்னுடைய பொருளாதாரத்தில் என்னுடைய பொ பொருளாதாரம் கம்மியாகவே இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நல்லாவே இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. எங்களுக்கு டைம் சேவ் ஆகுது. அதே மாதிரி பிள்ளைங்க ஃப்ரீடமாக இருக்காங்க.
காசு வந்து சேவ் ஆகுது. அப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை எங்களுக்காண்டி தான் வாழோம், அடுத்தவங்களுக்காண்டி வாழ. அதுமாதிரி நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. உங்கள் குழந்தைகளை நீங்கள் எப்படி படிக்க வைக்கணும், என்ன மாதிரி படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க. கணவன் மனைவி ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இருந்து கலந்து பேசுங்க. பேசிட்டு நம்ம கௌரவத்தை வந்து பார்க்கக்கூடாதுங்க. அதாவது அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளுக்காக தான் வாழணும். நம்ம பிள்ளைங்களுக்கு எது நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாங்க பார்த்துங்கணும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரியா? Thank you for வாட்சிங்.